பாதாம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், பாதாம் நம்முடைய மூளைக்கு மிகவும் நல்லது. இது நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. தினமும் சில பாதாம் சாப்பிடுவது மன அழுத்தத்தை குறைக்கவும் மனதை தெளிவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இன்னொரு முக்கியமான நன்மை இதன் ஊட்டச்சத்து. பாதாமில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் மினரல்களை பார்த்தால் இதன் மூலம் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதன் உள்ள புரதம் நம் உடலுக்கு தேவையான சக்தியை வழங்குகிறது. மேலும் பாதாம் சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும். இதயத்தை பாதுகாக்கவும் கொழுப்புகளை குறைக்கவும் இது உதவுகிறது. இது மட்டுமல்ல, பாதாம் சாப்பிடுவது சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. எனவே தினமும் ஒரு கைப்பிடி பாதாம் சாப்பிடுவது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்.